Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு தமிழ்லைன் பார்த்தோன்னா நிறைய பேர் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம CSK வர்சஸ் குஜராத் மேட்ச் பற்றி தான் பேச போகிறோம். அதில் பேசுறதுக்கு என்னங்க இருக்குது அப்படின்றீங்களா? இருந்தாலும் என்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதுக்கு இதோட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். நான் மட்டும் இல்லை, சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே நேற்று நைட் எத்தனை பேர் தூங்கியிருப்பாங்க சத்தியமாக எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக அதான் உண்மை. நேற்று நடந்த மேட்ச்சில் நம்ம குஜராத் ஃபர்ஸ்ட் பேட்டிங்ல எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணாங்க நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நம்ம சாய் சுதர்ஷனா இருக்கட்டும் அண்டு கில்லா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு கண்டிப்பாக சொல்லணும். குறிப்பாக வந்து இந்தியன் T20 selection கமிட்டிக்கு வந்து கில் வந்து தன்னோட தரமான ரிப்ளை கொடுத்துருக்காரு. என்னையா ரிசர்வ் பிளேயரில் போட்டிருக்கீங்க அந்த மாதிரி தான் அவர் அடிச்சிருக்காரு. அது உண்மையிலே அவரோட ஆதங்கம், அவரோட கோபத்தை வெளிப்படுத்தினாருன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி நேற்று நடந்த மேட்ச்ல ஓப்பனிங், அதுவும் நம்ம சென்னை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 200+ வித்தவுட் லாஸ் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்கன்றது உண்மையிலே அவங்க நல்லா பாராட்ட தான் செய்யணும். அதுலேயும் மேட்ச் முடிஞ்சோன்னே அவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நாங்கள் லாஸ்ட் 3 ஓவர்ஸை வந்து நாங்கள் அடிக்கவே இல்லை சரியா, ஸோ நாங்கள் எதிர்பார்த்தோம் 250+ தான் எதிர்பார்த்தோம், ஆனால் அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, 232ல வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுவும் கரெக்டு தான். லாஸ்ட் 3 ஓவர்ஸ் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு சென்னை வந்து நல்லா உருப்படியாக போல் பண்ணாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனர்ஸ் 2 பேரும் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கடுத்து வந்த மில்லரா இருக்கட்டும் அந்த ஷாருக் கானா இருக்கட்டும், அந்த அளவுக்கு அவங்களால வந்து ஸ்ட்ரைக் பண்ண முடியலன்னு கண்டிப்பாக சொல்லணும். அதுக்கடுத்து போலிங் நல்லா தான் போட்டிருந்தாங்க சிஎஸ்கே. ஸோ நம்ம எப்படி அந்த 3 ஓவர் போட்டோமோ அதே மாதிரி அவங்க ஒரு 7-8 ஓவர் போட்டாங்கன்னே சொல்லலாம். அதான் உண்மை. ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படின்னு சொன்னோம்னா, ரஹானே இம்பாக்ட் பிளேயர் உள்ள வந்தார். அப்பயே வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சு போச்சு, சரி ஓகே இந்த மேட்ச் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் எல்லாம் நினைச்சாங்க. அதே மாதிரி மேட்சும் முடிஞ்சு போச்சு. இனிமேல் சிஎஸ்கே இருக்க 2 மேட்சை வின் பண்ணா வரலாம், இல்லாட்டி வீட்டுக்கு போக வேண்டியதான், அந்த நிலைமை தான் இருக்கும். அதில் குறிப்பாக நம்ம வந்து சிஎஸ்கேட பேட்டிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, நேற்று நம்ம சிஎஸ்கே டீம்ல 4 ஃபாரின் பிளேயர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா 4 பேருமே பியூர் பேட்ஸ்மேன் தான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆல்ரவுண்டர்ஸ் தான், யாருமே பவுலர்ஸ் கிடையாது. 4 பேட்ஸ்மேன் இருக்கும்போது அப்படியே இம்பாக்ட் பிளேயர் தேவைப்படுச்சுன்னா நீங்கள் ரிஸ்வியை கூட எடுத்துக்கலாம், இல்லை ஸ்டார்டிங்ல ஒரு பவுலர் வேணும்னா பவுலர் கூட எடுத்துக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் திரும்பவும் ரஹானை கொண்டு வந்தீங்க. சரி ஓகே, நீங்கள் ரஹானை தான் வேணும் ஆட முடிக்கிறீங்களா, ஓகே
தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
ரஹானை கொண்டு வாங்க, யாருமே உங்களுக்கு தப்பா சொல்ல போறதில்ல. ஓப்பனிங்ல ருத்துராஜ் வந்து எந்த அளவுக்கு ஃபார்ம்ல ஆடிக்கிட்டு இருக்காரு, கான்ஃபிடென்ட் ஆடிட்டு இருக்காரு, நம்ம எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ருத்துராஜுக்கு பேரா யார் இறக்க போறாங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோலும் சொல்லிட்டே இருந்தோம். குறிப்பா நேற்று நடந்த மேட்ச்ல ரச்சின் ரவீந்திரா பார்த்தோன்னா எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷம். உண்மையிலே சேஞ்சஸ் வந்து இதை வரவேற்றாங்கன்னா கண்டிப்பா சொல்லணும். ஓப்பனிங் வந்து ரச்சின் கூட வந்து நம்ம ருத்து இறங்க போறாரு, வேற லெவல் ஓப்பனிங் இருக்க போதுன்னு நினைச்சோன்னே திடீர்னு பார்த்தா இம்பாக்ட் பிளேயர்னு சொல்லிட்டு ரகனே உள்ள வந்து பார்த்தோன்னே சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இவர் எதுக்கு இப்போ உள்ள வந்தாரு அப்படின்னு. சரி ஓகே, ஏதோ ஒரு அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போதோ இல்லாட்டி நெட் ப்ராக்டிஸ்லயோ ரொம்ப பயங்கரமா அடிச்சிருக்காரு போல, யாரையோ ஒருத்தர் வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு. அது தோனியா இல்லாட்டி ஃபிளெமிங்கா இல்லை ருத்துவான்னு எனக்கு தெரியல. சென்னை ஃபேன்ஸ் வந்து சில விஷயங்களை ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ரச்சின் ரவீந்திராக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, அவர் 2 மேட்ச் நல்லா ஆடினாரு, அடுத்த 2 மேட்ச் ஆடலன்னு அவர் உட்கார வச்சிட்டீங்க. ஆனா இங்க ரஹானே விஷயத்துல திரும்ப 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 அதே தப்பை ஏன் பண்றாங்கன்னா நேற்று ஃபுல்லா ஃபேன்ஸுக்கு அவ்வளவு கொதிப்பு. ஏன்னா அவர் வந்தாரு, ரச்சின் ரவீந்திரா ஓடும்போது ஒரு சீனியர் பிளேயரா என்ன பண்ணிருக்கோம், அது ரிஸ்க் ரன்னு வேண்டாம்னு சொல்லி நிப்பாட்டி இருக்கணும். அதுவும் பண்ணல, யோசிச்சு யோசிச்சு ஓடினாரு, அவர் அவுட்டு. சரி ஓகே, அவுட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து சரி இந்த மேட்ச் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அவர் நல்லா தெரியும். இத்தனைக்கும் ஓப்பனிங்ல இறங்கும் போது நம்ம ஒரு ஓவருக்கு 11+ வந்து ரன் ரேட் அதிகமாக இருக்கும்னு அவர் தெரிஞ்சுதான் இறங்குறாரு. ஆனால் வந்த உடனே எல்லாரும் தெரிஞ்சு போச்சு, சரி ஓகே இந்த மேட்ச் இதோட இழுத்து மூடிக்கு போகுது அப்படின்னு வந்தாரு. அதே மாதிரி ரச்சின் ரவீந்திரா அவுட் ஆனாரு. அதுக்கடுத்து அவரும் வந்து பாத்தீங்கன்னா லெக் சைடு அடிக்கணும்னு சொல்லிட்டு ஆஃப் சைடு அவுட் கொடுத்து போயிட்டார். அதுக்கு ருத்து வராரு. ருத்து வரும்போது பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் ஆல்ரெடி போயிருச்சு. ஸோ ஓப்பனிங்ல கான்ஃபிடென்ட்டாக ஆடக்கூடிய ருத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் போன உடனே, அதுவும் ஹை டோட்டல்னு உடனே அவருக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு ப்ரெஷர் இருக்கும் கண்டிப்பாக. அவரும் அவுட் ஆயிட்டாரு. சரி ஓகே சோலி முடிஞ்சுதான் நினைச்சோம். ஆனால் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிச்சல், அதுக்கடுத்து நம்ம மொயின் அலி 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டீமை வந்து நல்லா கொண்டு போனாங்க. நம்ம ஸ்டார்டிங் அந்த பவர் பிளேல விட்டது மட்டும் தான் ரன்னாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கடுத்து அவங்க நல்லா ஆவரேஜாக கொண்டு போனாங்க. 15 ஓவர்ஸ் வரைக்கும் நம்ம சென்னை கண்ட்ரோலில் இருந்த மேட்ச் அதுக்கடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோல் போயிருச்சுன்னா கண்டிப்பாக சொல்லணும். இதுக்கெல்லாம் காரணம் யாரு, எதுக்காக வந்து ரஹன் ஓப்பனிங் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் தங்களோட குமரல்களை வந்து கொட்டி தீர்த்துட்டே இருக்காங்கன்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். எனக்கு கூட பார்த்தீங்கன்னா காலையில் வந்தோடனே வீடியோ என்னால் பண்ண முடியல. ஏன்னா நேற்று எனக்கும் தூக்கமே இல்லை அந்த மேட்ச் பார்த்ததுலேருந்து. சரி ஓகே என்னடா இப்படி நடக்குது, ஏன் திரும்ப திரும்ப ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கும் அது புரியல. ஸோ ரஹானே வந்து நல்ல பிளேயர் தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவர் அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காருன்னு தெரிஞ்சும் திரும்ப திரும்ப அவருக்கும் ஏன் இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறீங்கன்னு தான் என்னோட கேள்வி. ஏன்னா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மேட்ச் உட்காந்துட்டு வந்தா கூட அடுத்த ரிலாக்ஸாக விளையாடுவார். ஆனால் அதுக்கான டைமிங் தான் அவருக்கு தரவே மாட்டேங்கிறீங்க. அதுதான் என்னோட கேள்வியும் கூட. சரி ஓகே இது போட்டோ, இனிமேட்டு அடுத்த வர மேட்சை பார்ப்போம்பா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அடுத்து கீழே யார் இருக்கா, நம்ம சிஎஸ்கேவா இருக்கட்டும், லக்னோவா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், 3 பேரும் ஈவனாக தான் இருக்கும். 3 பேருமே 2 மேட்ச் வின் பண்ணாங்கன்னா அதில் வந்து பாயிண்ட்ஸ் அடிப்பட்டு உள்ளே போவாங்க. ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னோ அண்ட் டெல்லிக்கு ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் தோக்கணும், யாராவது ஒருத்தர் ஜெயிக்கணும். ஸோ ஜெயிக்கிறவங்க 2 மேட்ச் வின் பண்ணாங்கன்னா அடுத்து நம்மளும் கண்டிப்பாக 2 மேட்ச் வின் பண்ணணும், வித் நெட் ரன் ரேட்டோட வின் பண்ணணும். அதுதான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ வரப்போகிற மேட்ச் ஆர்ஆர் கூட நம்ம சென்னையில். ஸோ அந்த மேட்சுக்கு எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு தெரில. நம்மளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வீடியோலும் நம்ம சொல்லிட்டே தான் இருக்கும், ஓப்பனிங் ஓப்பனிங் ஓப்பனிங்னு. ரச்சினை கொண்டு வந்து உண்மையில் நல்ல விஷயம் தான், நல்ல மூவ் தான் சொல்லணும். பேட் லக் அவரால் ஆட முடியல, ரன் அவுட் ஆயிட்டாரு. ஸோ இதுக்கும் காரணம் நிறைய பேர் வந்து ரஹானை சொல்றாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரஹானை சொல்ல முடியாது. ஆனால் அவர் ஒரு சீனியர் பிளேயராக வந்து அந்த ரன்னை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கணும்னு தான் நான் சொல்வேன். ஸோ ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருக்கணும். ஆனால் அவர் அதை விட்டுட்டாரு. அதே பொசிஷன்ல ருத்து இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த ஷாட்ஸ் அடிச்சிருக்கவே மாட்டாரு. அப்படியே அடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக வந்து ரன்னை அவாய்ட் பண்ணியிருப்பாருன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. இதுக்கு மேலே நான் வந்து பேசி வந்து சிஎஸ்கேவோட ஃபேன்ஸ் வந்து நான் காயப்படுத்த விரும்பல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. நம்ம சிஎஸ்கே டீமுக்கு ரஹானை வேணுமா வேண்டாமான்றதை நீங்கள் உங்களோட ஆதங்கத்தை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்க. ஸோ இதன் மூலமாக நம்ம என்ன எதிர்பார்க்கணுன்றதை நம்ம சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் தெரிவிக்கலாம். அதையும் தாண்டி வரப்போகிற மேட்ச்ல திரும்ப ரஹானை தான் ஓப்பன் இறங்கணும், இறங்குப்பா. உங்களை இனிமேல் நான் யாரும் கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா இதுக்கு மேலே நான் அவங்க கிரிக்கெட் பார்க்குறது ஐடியாலே இல்லை. முடிஞ்சது முடிஞ்சது, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து அடுத்த வீடியோ போட்டால் நான் உங்களுக்கு வந்து பார்க்குறேன். அது வரையும் உங்களுக்கு விடைபெறும். உங்களுக்கு சண்முகம். பாய்.